நமது அறக்கட்டளையில பயின்ற மாணவி ஓவியா.
நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்த பொட்டி வண்டி.
பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி தங்கோரத்தினமே.
வாங்க வாங்க.
உன்னை கல்யாணம் தான் செய்ய போறோம் பொண்ணு ரத்தினமே.
போடு பொட்டி வண்டி கட்டி வாங்க, பொண்ணு தாலியும் கொண்டு வாங்க, கட்டிக்கிட்டா போதுமுங்க தங்க ராசாவே, உங்களை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ராசாவே.
ஏய் அப்படியே ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பங்கரையும் போக வேண்டாம் அழகு இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
போடு ஆக்கிடுவேன் அறுத்திடுவேன் அடுப்பங்கரையும் போக்கிடுவேன், அழகிருக்கு போதுமாங்கோ ஆசை மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
போதும் போதும். அடியே கூட்ட வேண்டாம் பெருக்க வேண்டாம் கூட மரமும் எடுக்க வேண்டாம் குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன்னை குணவதியா பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
போடு கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்திடுவேன், குணம் இருக்கு போதுமாங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி தாங்க நேச மச்சானே.
ஏ அப்படியே 60 ஏக்கரா இருக்கு ஆடிக்காரும் வாங்கியாச்சு அழகு இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
போடு 60 ஏக்கர் தோப்பு வேணும், அடிக்காரன் தானு வேணும், அது போக ஐடி வேலையும் வேணும் மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
அதுக்கு எங்க போறது? அப்படியே 30 ஏக்கர் பூமி இருக்கு பெரிய வீடு தானும் அங்கே எங்க ஊர்ல வந்து வரடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
என்ன அப்படியே ஏத்து கடி ஒண்ணு ரத்தினமே.
போடு 30 ஏக்கர் தோப்பு வேணும், 3 மாடி வீடு வேணும், முப்போகம் வளைய வேணும் ஆசை மச்சானே, நம் முன்னோர்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் மச்சானே.
அதால நல்லா அடியே நீ போட்ட கோலம் எல்லாம் நீ கோலமாகி போச்சு மா கோலம் போட்டு கல்லாம் தங்கோரத்தினமே.
போட்டுக்கலாம்.
என்ன அப்படியே ஏத்து கடி பொண்ணு ரத்தினமே.
போடு நாங்கோட்ட கோலமெல்லாம் நீர் கோலமாயிடுச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேன் நேச மச்சானே.
ஐ அவடே மச்ச கொட்ட வல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி சீமையில வேற அழகி தங்கோரத்தினமே நீயோ சிரிச்சு வந்தா போதும் அடி ஒன்னு ரத்தினமே.
அப்படியா? போடே பொட்டி வண்டியும் கட்டி வாங்க, பொண்ணு தலையும் கொண்டு வாங்க, கட்டிக்கிட்டா போதுமுங்க தங்க ரசாவே, உங்களை கல்யாணம் தான் பண்ணிக்குவேன் பொண்ணு ரசாவே.
ஏ ஒரே கண்டாங்கி வடவ கட்டி கை நிறைய குஸ்வம் வச்சு ஆட்டம் பார்க்க வந்த வெண்ணு தங்கோரத்தினமே ஒன்ற ஆட கூட நலையலையே ஒன்னு ரத்தினமே.
ஏ போடே வெள்ள வெட்டி கட்டிக்கிட்டு வெள்ளந்தியா வந்தவரே, வெள்ள மனோ உங்களுக்கு ஆசை மச்சானே, நீங்க கருப்பா இருந்தா பரவாயில்ல நேச மச்சானே.
ஏ ஏ ஒரே ஒட்டி வண்டி கட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போற வழி தங்கோரத்தினமே ஒன்ற காசு மாலை பத்திரமோ பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? போடே சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு சினிமாவுக்கு போலாமாங்கோ ஆசை மச்சானே, நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்க நேச மச்சானே.
போலாம் போலாம். அடியே வச்சரிசி வல்ல அழகி பால் போல சொல்ல அழகி பார்த்தாலே போதும் அடி தங்கோரத்தினமே என்ற பாவமெல்லாம் தீருமடி பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? போடு பொட்டி வண்டி கட்டிக்கிட்டு பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழியில் போறவரே ஆசை மச்சானே, உங்க காசு பணம் பத்திரமோ நேச மச்சானே.
ஏ ஏ ஒரே கார்த்திகை மாசமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வாரேன் தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னு ரத்தினமே.
அப்படியா? போடு கார்த்திகை மாசந்தாங்கோ கல்யாண சீசன் தாங்கோ, கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, நான் கலங்காம காத்திருப்பேன் நேச மச்சானே.
ஏ.
நமது மூத்த ஆசிரியரும் பவளக்கொடி குழுவினுடைய அறக்கட்டளையினுடைய தலைவருமான தலைவரிடம் கற்றுக்கொண்ட மாணவி இது இரண்டாவது மூன்றாவது அரங்கேற்ற நிகழ்வாக பாடிக்கொண்டிருக்கிறார். 9ஆம் வகுப்பு மாணவி படிக்கிறார். 20 பாட்டுகளுக்கு மேலே பயின்றுள்ளார். இன்று மழை சூழ்நிலை காரணமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு அற்புதமான ஒரு குரல் வளத்தோடு நமது பவளக்கொடி குழுவில ஒரு ஆசிரியராக உருவாகி கொண்டிருக்கிறார். இதுபோல் அனைவரும் ஆசிரியராக உருவாக வேண்டும் என்பது அவர்களுடைய நமது பவளக்கொடி நிர்வாக அறக்கட்டளையினுடைய மூத்த ஆசிரியரினுடைய ஆசை. ஓவியா அவர்களுடைய தங்கையும் ஓவியாவோடு சேர்ந்து பாடக்கூடிய வகையில இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஓவியாவுடைய தங்கை அவளும் சேர்ந்து பாடலை பாடக்கூடிய அளவிலே பயிற்சி எடுத்து இருவரும் சேர்ந்து பாடுவார்கள். ஒரு அற்புதமான ஒரு குழுவாக அறக்கட்டளை குழு செயல்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.